ஹாய் வணக்கம் கைஸ், Bigg Boss season 9ஓட அடுத்த ப்ரொமோ வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா பாரு அண்ட் கம்ருதீன் இவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை தான் ப்ரொமோவை காட்டுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வீட்டு ஆட்கள், ஃப்ரெண்ட்ஸு, அம்மா அப்பா அவங்க இந்த மாதிரி வந்து பேசிட்டு போனாங்க இல்லையா. பேசிட்டு போனதுக்கு பிறகுமே வந்து சில இந்த அது என்ன சொல்கிறது, விஷ பாட்டில்கள் வந்து திருந்தாமல் இருக்குது. அதுக்கு முக்கிய உதாரணம் வந்து பாருன்னே சொல்லலாம். கம்ருதீனுக்குமே வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து ஆரியன், அவர் வந்து சொல்லிட்டு போனார், இண்டிவிஜுவலாக விளையாடு, தனியாக விளையாடு, கூட்டு சேர்ந்து விளையாடு, விளையாட வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனார். அதனால் கம்ருதீனும் வந்து சில சம்டைம்ஸ் வந்து சொல்லிக்கிறாரு, நான் வந்து தனியாக விளையாட போகிறேன்னா. அதுக்கு பிறகு பாருவோட கையை போட்டு பிசைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இது என்ன கேம்னே தெரியலை. ஆனால் பாரு வந்து கம்ருதீனோட மண்டையை வந்து நல்லா கழுவுறாங்க. ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்கன்னா அரோராவோட பேசாத, அவளோட பேசுகிற போது நீ இங்கே அவள் அங்கே, அந்த மாதிரி சில பாயிண்ட்ஸுகள் வைக்கிறாங்க. கம்ருதீனுமே அவளை பார்க்க எனக்கு பாவமாக இருக்குது, ரெண்டு பேரும் என்னால் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கருத்து இதுகளை வந்து சொல்கிறாரு. இது என்ன கேவலம்னே தெரியலை. விளையாட வந்தால் விளையாட்டை மட்டும் விளையாடுங்க. இந்த லவ் கண்டென்ட் அந்த மாதிரி ஒரு இதில் போகிற போது இப்போ வந்து பாருங்கள், கம்ருதீன் ஒரு ஆள், கேர்ள்ஸ் ரெண்டு பேர். இப்போ அவர் வந்து அங்கே வந்து மன்மத குஞ்சு மாதிரி ஜொலிக்கிறாரு. இதை வந்து பார்வவும் அரோராவும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு விலகி போயிட்டு அவங்களோட தனி கேமை வந்து விளையாடணும். ஓகேவா? பட் பாரு நல்லா மண்டையை கழுவுறாங்க, கம்ருதீனோட கேமை வந்து கெடுக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.